விசிகா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு செய்தி சேனல் சோஷியல் மீடியா பேஜ் இருக்குல்ல, அந்த பேஜில் வந்து அந்த நியூஸ் வந்த உடனே கமெண்ட் பாக்ஸில் ஒரு பத்து பேர் வந்து இந்த கமெண்ட்டை போடுவானுங்க. அதாவது நீ முடிஞ்சால் பொது தொகுதியில் நின்று ஜெயிச்சுப்பாரு அப்படின்னு போடுவானுங்கல்ல சாதி வெறி பயலுங்க. அதுக்கும் Seeman கேட்ட கேள்விக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? ரெண்டுமே ஒரே கேள்வி தான், வேற வித்தியாசம் கிடையாது. அதனால தான் அவர் சொல்லியிருக்காரு, இவர் சாதி ஆதரிக்கிறாரு, சாதியவாதத்தை ஊக்குவிக்கிறாரு அப்படின்னு Thirumavalavan சொல்லியிருக்காருல Seeman ஐ பார்த்து. அது கரெக்டான வாதம் தான் பார்த்துங்க. இங்கே இடஒதுக்கீட்டுக்கு எதிராக எப்படி பேசுறானுங்களோ அதே வாதம் தான் Anna தனி தொகுதிக்கு எதிராக பேசுறாரு. அதாவது நீ கோட்டா இல்லாமல் வா பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவானுங்களா, அதே தான் நீ பொது தொகுதியில் நின்று ஜெயிச்சுப்பாரு, அதே வாதம் தான். ரெண்டுக்கும் வித்தியாசம் வேற ஒன்றும் கிடையாது. பார்த்து விசிகா வந்து பொது தொகுதி கேட்டு திமுக தரல அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்னாடி வச்சிருக்காங்க. ஆனால் போன தேர்தலில் ரெண்டு பொது தொகுதி வாங்கியிருக்காங்க. ரெண்டு பொது தொகுதியிலுமே நான் தலித்தை நிப்பாட்டியிருக்காங்க அவங்க. அதாவது ஷானவாசோ இல்லை எஸ் எஸ் பாலாஜியோ Thirumavalavan ஆளுன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதா? இல்லை ஓட்டு போட்ட மக்களுக்கு தெரியாதா? இல்லை ஓட்டு போடாத மக்கள் இருக்காங்களா, அதாவது ஷானவாசுக்கும் எஸ் எஸ் பாலாஜிக்கும் ஆப்போசிட்டாக ஓட்டு போட்டாங்களா, அந்த மக்களுக்கும் தெரியும், ஓட்டு போட்ட மக்களுக்கும் தெளிவாக தெரியும். அதாவது Thirumavalavan ஆளு தான், Thirumavalavan கட்சிக்காரர் தான், Thirumavalavan உக்கான அரசியலை தான் பேசுவாங்க இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு தெரிஞ்சு தான் அந்த மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. நம்ம இப்படி சொன்னோன்னு வச்சிங்களா உடனே கூட்டணி இல்லாமல் ஜெயிச்சிருப்பாரா அப்படிங்கிற வாதத்தை தூக்கிட்டு வருவாங்க தம்பிங்க. அதாவது உங்கள் Anna இருக்கார்ல, இன்னொரு Anna அன்புமணி Anna, அவர் என்ன பேசுகிறாருன்னா, அதாவது விசிகா Thirumavalavan கூட்டணியில் இருந்தால் ஓட்டு கேட்க முடியுமா அவங்க பேரை சொல்லி தென் மாவட்டத்தில் போய் பிரச்சாரம் பண்ணார். இப்போ தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சாரம் பண்ணார். அதாவது கொங்கு ஈஸ்வரன் இருக்கார்ல, அவரை பார்த்து கேள்வி கேட்குறாரு அங்கே பிரச்சாரம் பண்ணுறப்ப, நீங்கள் முடிஞ்சா Thirumavalavan பேரை சொல்லி ஓட்டு கேளுங்க, எவனா போடுவானா பார்க்கலாமா அப்படி இப்படின்னாரு. அப்படி இருக்கிறப்ப உங்க அண்ணன் அன்புமணி என்ன நினச்சிக்கிட்டாரு, Thirumavalavan அந்த கூட்டணியில் இருந்தாலே அந்த கூட்டணி ஜெயிக்காது, ஓட்டு விழுவாது, Thirumavalavan உக்கு எதிராக தான் எல்லாம் போடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு. அப்படியாப்பட்ட நிலையில தான் ரெண்டு பொது தொகுதியில் நின்று ஜெயிச்சிருக்காரு. அப்படின்னா யார் என்னன்னு மக்களுக்கு தெரிஞ்சுதான் ஓட்டு போட்டிருக்காங்க, தெரியாமலாம் ஒன்றும் போடல. அடுத்தது பத்திரிகையாளர் ஒரு முக்கியமான கேள்வி கேட்டார். அதாவது ரோஷினி நாடார் ஒரு கட்டுரை எழுதுனாங்க அப்படின்னு சொல்லி எடுத்து வந்து பேசுனீங்களே, அதாவது சாதி பேரை போட்டுக்கிறத நியாயப்படுத்த முயற்சி பண்ணீங்களே அப்படின்னு அவர் கேட்குறாரு. உடனே அண்ணா நாங்கள் என்ன பேசுனங்கிறத எடுத்து பேசுறாரு. ரோஷினி நாடார் வந்து வேற தேட சொன்னாங்க, அதான் நான் எடுத்து பேசினேன், இல்லைன்னா தப்பு இருக்குங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாரு. பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாரு, இது சாதியவாதத்தை ஊக்குவிக்கிற மாதிரி இல்லை சாதி பேரை போட்டுக்கிறத ஊக்குவிக்கிற மாதிரி இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. அண்ணனால பதில் சொல்ல முடியல பார்த்துங்க, லாக் ஆயிட்டாரு. இந்த ரோஷினி நாடார் எழுதுந்த எடுத்து வச்சு பேசுறாருல Anna, இது காரணம் தெரியுங்களா? அதாவது சாதி ஒழிப்பு பேசுறாங்கல்ல, அவங்களும் அண்ணனுக்கு தம்பியா வேணும். அதே மாதிரி சாதி வெறி, சுயசாதி பற்று, பிறசாதி நட்பு, சாதி பேரை போட்டுருக்கிறது நியாயப்படுத்துகிற ஒரு கும்பல் இருக்கானுங்களா, அவனுங்களும் நமக்கு தம்பியா வேணும். அதுக்காக தான் அந்த பேச்சு பார்த்துங்க. சாதி ஒழிப்பும் ஒரு சைடில் பேசி பாப்புல, Ambedkar பேரை சொல்லி பாப்புல, இந்த சைடில் வந்து இந்த மாதிரியான ஆட்கள் எழுதின கட்டுரையும் எடுத்து வச்சு பெருமையாக பேசுவாப்புல. அதாவது சாதி ஒழிப்பு பேசுறவனும் வேணும், சாதி வெறியோட இருக்கான அவனும் வேணும் அண்ணனுக்கு. அதனால தான் அந்த பித்தலாட்டா பேச்சு பேசுறாரு.
சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.